சரியா? ரெடியானா? ரெடியானா? போலாமா? வணக்கம் PS. வாழ்க புரட்சி தலைவர், வளர்க அவருடைய புகழ். இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். இப்போ நான் எங்கேருந்து பேசுறேன்னா பிரசாத் லேபில். இது வந்து என்னன்னா கனவா நினைவான்னு தெரியாது. இங்கே நிறைய வந்து சின்ன சின்ன படம் தான் வந்து ஆடியோ லான்ச் பண்ணிக்கிறாங்க, ப்ரெஸ் மீட்டிங் பண்ணிக்கிறாங்க. முதல் முதலாக MGR படம் போட்டது இப்போ தான் நான் பார்க்குறேன். அது எப்படி தான் என்ன, இந்த பிரசாத் லேபுக்கு நான் முதல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த நிர்வாகிகளுக்கு முதல்ல நான் அவங்களுக்கு சல்யூட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லாம் சின்ன பட்ஜெட்ல தான் ஆடியோ லான்ச்சு, பூஜை கீஜெல்லாம் 100% நடந்துக்குது. 100%க்குள்ள இந்த 100% ஆயிரத்தில் ஒருவன் டிஜிட்டல்ல பிரசாத் லேபில் MGR பக்தர்லாம் வந்துக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா? அவர் வந்து என்ன சொல்றது, சொல்லணும்னு நினைச்சா எனக்கு வயசு இல்லைப்பா, அனுபவம் இல்லை. இதுக்கு முன்னோடிகள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் தலைவரை பத்தி என்னன்னு நெருக்கமா இருந்தவங்களாம். எனக்கு ஏதோ வந்து அவரு கூட படம் பார்த்து தான் நான் ரசிகரானேன். நான் கட்சியில ரீதியா நான் ஆகல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்ற நான் ஆகல. புரட்சி தலைவர் ரசிகரா இருந்து இன்னைக்கு பக்தரா மாறி இருக்கிறேன். அவ்வளவுதான் விஷயம். மற்றது இந்த மீடியா தான் நீங்க கேட்கணும். அவர் எப்படிப்பட்டவர், வல்லவரா கெட்டவரா நல்லவரா, எப்படி அவரோட குணம், யாருன்னா ஃபாலோ பண்றாங்களா இல்லையா, இல்ல அவரை ஃபாலோ பண்ணி வராங்களா அரசியலுக்கு, நீங்க தான் கேட்கணும். நீங்க தான் வெளிச்சம் போட்டு காட்டணும். ஏன்னா நாங்க பக்தரை வெளிச்சம் போட்டு காட்டி காட்டி எப்படி எப்படி எங்க காலம் முடிஞ்சு போச்சு. ஆனா எங்க காலம் முடிஞ்சாலும் புரட்சி தலைவர் காலம் முடியாது. இந்த ஜென்மம் இல்ல எந்த ஜென்மம் இல்ல எடுத்துன்னு ஜென்மம் எடுத்தாலும், ஏன் நானே போய் சேர்ந்தாலும் புரியுதா, தலைவர் புகழ் மறையாது, என் புகழ் மறைஞ்சிடும். இதுதான் 100% உண்மை.
இல்ல, அவர்கிட்ட ஒரு டைலாக் ஒன்று வரும், நம்மளுடைய தேவையே மற்றவர்களுடைய சேவை தான்.
அதுதாங்க அதே படமே நீங்க நல்லா பாருங்க. ஏற்கனவே ஒரு படம் ஆயிரத்துல ஒருன்னு வந்தது. நீ நல்லா பாருங்க, சும்மா ஒரு ஆராய்ச்சி மாதிரி கண்டுபிடிப்பாரு. நான் சொல்ற மருத்து இது பால்ல புரிஞ்சு விஷத்தன்மை முறிக்கிறது, கத்தியோ ஏதோ கொடுத்தனா இருந்தா விஷத்தன்மை முறிக்கிறது, பாம்பு கச்சாலும் எது கச்சாலும் அதை தான் கண்டுபிடிப்பாரு. ஆனா அதே கதையே வந்து பந்துலு சார் கதையே வந்து ஒரு வித்துடுறாங்க, புரியுங்களா? ஒரு இன்னொரு நாட்டுக்கு அந்த தீவுல கடத்தின்னு போய் வித்துடுறாங்க. அது மீட்டு எடுத்துன்னு சர்வாதிகாரம். இப்ப புரியுதுங்களா? சர்வாதிகாரம்னா என்னன்னு இப்போ நடக்குதா சர்வாதிகாரம்? ஆனா இது அப்பவே நடந்தது. சர்வாதிகாரம்னா என்னன்னு அடமானம் வச்சுட்டு சொல்ற வேலையெல்லாம் செய்யணும். அது மீட்டு எடுக்கிறதா தலைவரோட வேலை. அதுதான் ஆயிரத்தில் ஒருவன் இல்ல, கோடியில ஒருவன். டைட்டில் தப்பு இது. இப்போதைக்கு கோடியில ஒருவன் தான் சொல்லணும். அது புரியுதுங்களா? ஆயிரத்தில் ஒருவன் கிடையாது, கோடியில் ஒருவன். அதுதான் சரியான டைட்டில் நான் சொல்லுவேன். மற்ற நீங்க கேட்கலாம்.
சரி, அவரோட பேரை சொல்லி அதான் சொன்னார்ல, என்னோட தேவையை மற்றவங்களுக்கு சேவை. இன்னைக்கு அவரை வச்சு தான் எல்லாருமே பயனடைகிறாங்க அப்படின்றப்ப இப்போ ஒரு நடிகர் அரசியல் ஒரு அவரும் பயன்படுறதுக்காக இவரை எடுத்துட்டு போறாங்க. அது எந்த அளவுக்கு நீ உங்களுக்கு பார்வையில் எப்படி தெரியுது?
அதாவது நீங்க சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பெல் அடிக்கிறாங்க, 1000 இன்டர்வல் முடிஞ்சு போடுறாங்க. இருந்தாலும் நான் கண்டினியூ பண்றேன், புரியுதா? அது என்ன பல பல முறையில் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத படம் தான். இருந்தாலும் இந்த இன்டர்வியூ நிற்க கூடாது. அதான் நான் இப்ப சொல்றேன். அது இன்னொரு வசனமே இருக்குது தெரியுங்களா? அவளை ஆட்டம் போல ஆட்டி விடுங்கன்னு. மதம் கொண்ட யானை என்ன பண்ணுந்தம்மா, சினம் கொண்ட சிங்கத்தை தோத்து போகணும். அதே மாதிரி தோல்வியை எதிரிக்கு பரிசுக்கு பலன்னு ஒரு டைலாக் இருக்கும், புரியுதா சொல்றது? இதெல்லாம் வசனத்திலே வர்றதா இப்ப எல்லாருமே பேசுறாங்க. சிங்கம், கரடி, புலி இதெல்லாம் அவர் அப்பவே வந்து பின்னிட்டாரு. இப்ப நீங்க என்ன கேட்டீங்க, Vijay வந்து
ரெண்டாவது மாநாட்டில் திரும்ப தலைவரை கொண்டு வந்து அவரை வச்சுட்டு MGR வச்சு தான் எல்லாரும் பயனடைகிறனால அவரும் வந்து அதை ஃபாலோ பண்றாரு.
அவரை வச்சு எல்லாருமே தான் பயனடைஞ்சுக்கிறாங்க. அவர் மட்டும் கிடையாதுங்க. அவர் போட்டா வச்சு நிறைய பேர் பயனடைஞ்சவங்களும் இருக்காங்க. அவர் பேரை சொல்லி பயனடைஞ்சவங்களும் இல்லையா, அவர் பேரை உச்சரிக்கிறாங்க. அதாவது ஒரு கோயிலுக்கு போனா அதை பாருங்க, கணபதி ஹோமம் பண்ணுவாங்க. ஒரு சர்ச்சுக்கு போனா வேண்டுவாங்க, ஒரு தொழுகைக்கு போனா வேண்டுவாங்க. ஆனா இவர் வந்து புலம்பிக்கினே இருக்கிறாங்க. இப்ப எல்லாருமே தலைவரை பத்தி நாங்க பாடுறதை நிறுத்திட்டோம். எப்படி நிறுத்தல, எங்களுக்குள்ள இருக்குது. ஆனா இப்ப எல்லாருமே வந்து அவரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, புரியுதா? நான் தான் ஏற்கனவே பேசிக்கிறேன் அந்த வீடியோல. என்ன பேசிக்கிறேன், அவர் புளியார் சுழி இல்லாம எதுவும் நடக்காது, காய் நவுத்த முடியாது. நான் அன்னைக்கு பேசினேன்ல, இன்னைக்கு அதை தான் பதிவு பண்றேன் நானு. அது படம் வச்சாருன்னா எதை வச்சாருன்னா மக்கள் மனசுல இடம் பிடிச்சவர் இவர் ஒருத்தர் தான். அதுக்கப்புறம் யாருமே இல்லையே. அதுக்கப்புறம் யாருமே இல்லையா. நீங்க சொல்றதை பார்த்தா அப்படிதான் இருக்குது. சுயநலத்துக்கா பொது நலத்துக்கான்னு எனக்கு தெரியலப்பா. ஆனா முதல் மகாநாள்ல அவர் என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? ஆசீர்வாதம் புரட்சி தலைவர் நினைவகத்துல போய் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கணும். அது தப்பு பண்ணிட்டாரு. ரெண்டாவது ராமாவரம் தோட்டத்துக்கு போயிருக்கணும், ரெண்டாவது தப்பு. மூணாவது ஒரு அலுவலகம் டி நகர், அங்கேயாவது போய் ஒரு மாலை போட்டுக்கலாம். இதுதாங்க ஒரு அரசியல் ஆரம்பிக்கிறவங்களோட முதல் புளியார் சுழிய. நீ மகா நாள்ல வச்சது அது பிரயோஜனம் இல்லை. இப்ப கூட மிஞ்சி போல. கண்டிப்பா நான் சொல்றேன், MGRக்கு மாலை போடுவார் பாருங்களேன். இந்த டிசம்பருக்குள்ள நான் இப்ப பதிவு பண்றேன் பாரு. ஒண்ணு ராமாவரம் தோட்டம், ரெண்டாவது டி நகர் ஆபீஸ், மூணாவது மெரினா கடற்கரை. ஏன்னா கமல் அப்படிதான் வந்தாரு, புரியுதா? கமல் ராமாவரம் தோட்டத்துக்கு வந்ததுக்கு காரணமே அதுதான். இப்ப அங்க மாலை போட்டு எங்க போய் மாலை போட்டு வாங்கி இருக்கிறாரு? இதுதான் பதிவு பண்றேன். ஏன்னா ஆசீர்வாதம் இருந்தா போதும், நீ எங்க வேணா போ, நீ யாருக்கிட்ட போய் ஜாயின் பண்ணி யாரு Vijay கூட நான் சொல்றேன், தலைவரோட ஆசீர்வாதம் தாங்க எப்பவுமே நிலைக்கும். மற்றவங்களோட ஆசீர்வாதம் கடுகு அளவுக்கு நிக்காது. ஓகேவா? இது பதிவு பண்றேன். நான் உண்மையான தீவிர MGR பக்தரு. சினிமாவை நேசிப்பேன், எல்லாரையும் நேசிப்பேன். Vijay, Ajith, Rajini, Kamal, Sivakarthikeyan, Vijay Sethupathi, Santhanam எல்லாரும் ரசிப்பேன். ஏன்னா என்னோட உயிர் MGR. வணக்கம் PS.
பேசிட்டு வரேன்.
உண்மையிலேயே இந்த படம் உண்மையிலேயே அப்போவே அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. இப்போ வந்து டிஜிட்டல் முறையில் மிகவும் அற்புதமாக எடுத்திருக்காங்க இந்த படம். சவுண்ட் எஃபெக்ட்டும் அந்த வாத்தியார் ஃபைட் பண்ணும்போது அவருடைய அந்த சவுண்ட் எஃபெக்ட்டும் மிகவும் சூப்பராக இருந்தது. உண்மையிலேயே இந்த படம்லாம் வரலாற்று சாதனை படைத்த படம் தான். இந்த படத்தில் அவருடைய சைகையும் அவருடைய கண் பார்வையும் அவருடைய தத்துவங்களும் எல்லாமே நல்லா அற்புதமாக இருக்கும்.
பாடல்லாம் கேட்டீங்க,
பாடல்களும் இந்த படத்தில் எல்லா பாடல்களுமே அற்புதமாக இருக்கும்.
உங்களுக்கு வந்து இந்த பாடல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன பாடல் சொல்லுவீங்க? ஓடும் மேகங்களே இந்த மாதிரி நிறைய பாடல் இருக்கு.
அது இந்த படத்தில் ஃபஸ்ட்டு பாட்டு ஏன் என்ற கேள்வி, அந்த பாட்டெலாம் பிடிச்சிருக்கும். ஏன்னா அதில் நிறைய தத்துவம்லாம் சொல்லியிருப்பாரு அந்த பாடல்.
ஓவரால் உங்களுக்கு இப்போ படம் MGRுடைய அந்த வசனம் இதெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய தேவையே மக்களுடைய தேவை தானே அப்படின்னு சொல்ற அந்த அந்த இதெல்லாம் எப்படி இருக்குது பார்க்க?
அவர் மக்களுக்காகவே வாழ்ந்திருக்காருன்றது அந்த படத்தை மூலிமா தெரிய வருது. இது இப்போ வர தலைவர்கள் நடிகர்கள்லாம் அப்படி இல்லை. ஆனால் அப்போவே அப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு. உண்மையிலேயே அதெல்லாம் சாதனைக்குரிய விஷயம் தான்.
எப்படி இருக்கு ஆயிரத்தி படம்? எத்தனை வருஷம் போட்டு பாருங்க.
ஆக்சுவலாக இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் வந்து நான் வந்து ரொம்ப சின்ன பையன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. சிதம்பரம் பக்கத்துல குமராட்சின்ற தேட்டர்ல சின்ன வயசுல இந்த கொட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கீத்து கொட்டாயில மணல்ல உட்காந்து நான் பார்த்தேன். அப்ப நான் ரொம்ப சின்ன பையன், நானும் என் அண்ணனும் பார்த்தோம் ஊர்ல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த படத்துல நான் பல தடவை தொலைக்காட்சியில பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி ஏவிஎம்ல போட்டாங்க. அதே படத்தை நான் இன்னைக்கு பாக்குறேன். படத்துல வந்து ஒரு சீன் கட் பண்ணிருக்காங்க, பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு ஞாபகமா சொல்றேன்ட்டு. அது எந்த சீன்னா, நாகேஷ் அவர்கள் வந்து போய் ஒரு ஒரு பொண்ணா கொடுக்க போவாரு. அப்ப அவரை தெருத்துவாங்க போக முடியாம அவர் என்ன பண்ணுவாரு, இட்லி ஒரு பாட்டியம்மா கிட்ட போய் இட்லி ஊத்த சொல்லுவாரு. அந்த இட்லியில ஒவ்வொரு பொண்ணா வச்சு கொடுப்பாரு. அந்த சீனை படத்துல கட் பண்ணிட்டாங்க ஐயா. படம் வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் இதுல பண்ணிருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு அந்த சைடு எஃபெக்ட் எல்லாமே. படத்தோட தலைப்பு தான் எனக்கு பிடிக்கல. ஏன் தெரியுமா? படத்தோட தலைப்பு ஆயிரத்துல ஒருவன் வச்சிருக்காங்க. அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன்னா இந்த படத்துக்கு உண்மையான தலைப்பு என்னன்னா கோடியில் ஒருவன் வைக்கணும், இல்லைன்னா உலகத்தில் ஒருவன் வைக்கணும். அதுதான் இந்த படத்துக்கான உண்மையான தலைப்பு. ஆயிரத்தில் ஒருவன் எனக்கு திருப்தி இல்லைங்க ஐயா.
அந்த பாடல் இந்த இதெல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு பழைய ஞாபகங்கள் என்ன வந்து?
நீங்க நம்ப மாட்டீங்க, MGR பாட்டு காலையில ஸ்கூலுக்கு கிளம்பும் போது ஓடும். நான் வாத்தியாரா இருக்கேன். காலையில ஸ்கூலுக்கு கிளம்பும் போது MGR பாடல்கள் ஓடும். ஓடி கண்டினியூஸா ஓடுமாச்சுன்னா டக்குன்னு ஸ்கூலுக்கு ஒரு 1 hour permission போட்டுட்டு உட்காந்து பார்ப்பேன். MGR பாடல்களை கேட்டாலே ஒரு தனி எனர்ஜி. அந்த மாதிரி பாடல்கள் இன்னைக்கு வருது கிடையாது. தத்துவ பாடல் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜி. இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 3-4 பாட்டு முடிஞ்சிருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா ஏன் என்ற கேள்வி, அந்த பாடல் வந்து அவ்வளவு ஒரு அருமையான பாடல் வரிகள், அந்த தத்துவங்கள் எல்லாமே. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல ஒரு சாங் இருக்கு. அது என்ன பாட்டுனா, அதுவும் அந்த அழகி போல அதுவும் அந்த அலைகள் போல வாழ வேண்டும்ன்ற சாங். நேற்று எங்க ஸ்கூல்ல டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன் நடந்தது. அதுல மியூசிக் மட்டும் ஓடும், நாங்க பாடல் கண்டுபிடிக்கணும். அப்ப எங்க கூட இருந்தவங்க அந்த மியூசிக் கேட்ட உடனே அதே அந்த அலை அது சொல்ல தெரியல, படம் ஆயிரத்துல ஒருன்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் மைக்கை வாங்கி அதோ அந்த அலைகள் போல அதோ அந்த பறவை போல வாழ வேணும் அப்படின்ற பாட்டை நான் பாடினேன். இதை எதுக்கு சொல்றேன்னா, எம்ஜிஆரோட பாடல்கள் கேட்டே தான் நான் வளர்ந்தேன். இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆரோட பாடல்கள் தான் கேட்கிறேன். இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள்லாம் வந்து அந்த மாதிரி பாடல் வரிகள் இல்லை. எம்ஜிஆருக்கு அடுத்தபடியா அந்த மாதிரி பாடல் வரிகள் உள்ள பாடல்கள் நான் இன்னைக்கு வரைக்கும் கேட்கலைங்க ஐயா.
ஆயிரத்தில் ஒருவன் எந்த பாதிச்சுச்சா பழைய ஞாபகம்?
ஆயிரத்தில் ஒருவன் பாதிச்சுதான் கேக்குறீங்க. உண்மையா சொல்ல, நான் முன்னாடி சொன்ன மாதிரி சின்ன வயசுல பார்த்தது இல்லைங்களா? அப்போ நான் வந்து அப்பா எம்ஜிஆர் ஃபேன், அவரு மூலமா தான் நாங்களும் ஃபேன் ஆனது. அவரை படத்தை திரைப்படத்துல பார்க்கும்போது அவரை மாதிரி முடியலனாலும் ஓரளவுக்காவது நம்ம 4 பேருக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கறத வந்து அவர்கிட்ட தான் கத்துக்கிட்டேன். அது என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ சின்னதா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு. அதே மாதிரி ஒரு தைரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, வீரம், நம்மள அறியாம ஒரு வீரம் அப்படின்னா அது எம்ஜிஆர் படங்கள் பார்த்து தான் எனக்கு வந்து கிடைச்சது. நீங்க சொன்ன அந்த பாதிப்புங்கிறது இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட இருக்கு. யாராவது ஏதாவது நான் தப்பு நான் என் கண்ணு முன்னாடி நான் தைரியமா கேட்கிறேன் அப்படின்னா அதுக்கு முதல் வந்து காரணம் எம்ஜிஆர் தான். அவருடைய படங்கள் பார்த்தாலே ஒரு கோழையா இருக்குன்னு கூட வீரம் வரும். அதுதான் அந்த படத்தோட மிகப்பெரிய பாதிப்புன்னு சொல்லலாம்.
போச்சு எங்கள் வீட்டில்.
ஒரு படம்
ஆயிரத்தி ஒருவன் படம் நல்லா சூப்பராக ஓடி இருந்தது.
கேட்காது.
எப்படி மைக்கா இது? Super super. நல்லா ஓடிச்சு படம், நல்லா இருக்கும். இந்த படம் ஏற்கனவே நாங்கள் பார்த்துருக்கோம், ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த படம் சின்ன வயசுல பார்த்துருப்பீங்க,
அவரோட இல்லை, இப்போ பார்த்ததும் ரொம்ப நல்லா இருந்தது படம், ரொம்ப நல்லா.
பார்க்கும்போது என்ன ஞாபகம் வந்தது? பழைய ஞாபகம் என்ன?
ஆமாம், வேணாம், இது நீங்கள் சொல்லுங்க. ஆமாம், சின்ன வயசுல இருக்கிறதோட இப்போ பார்த்தாலும் இன்னும் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. பாட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஓகே,
சீன்ஸ் டைலாக்லாம் எப்படி இருந்துச்சு?
டைலாக்லாம் சொல்லவே தேவையில்ல நம்ம, அது நல்ல சீன் தான் எல்லாமே.
இந்த மாதிரி படங்களே வர்றது இல்லை.
ஆமாம், இந்த மாதிரி வர்றதே இல்லை. அதுவும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு சொல்லும், அது நல்லா இருக்கு. Okay, thank you.
இது டைட்டில் வந்து 1001 விட கோடியில் ஒருன்னு வச்சுருக்கலாம். அது அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் பார்த்தா புதுசாக பார்த்தா மாதிரி இருக்குது பிரிண்ட்டு. அந்த காலத்தில் இப்போ எனக்கு 43 வயசு ஆகுது. நான் சிறு வயசில் 1900 கண்ணு தெரியாது. படம் வந்து 60 வருஷம் ஆகுது. நீங்கள் போய் பார்க்குறேன்னா இளைஞர் வயசில் அப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் படம். இது வந்து நல்லா இளைஞருக்கு வர வர காலங்களுக்கு நல்லா இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்ற அந்த காலத்தில் எடுத்துக்கிறதா ஒரு இது இருக்குது.
பாடல்லாம் திரும்பி பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, ரேடியோவில் கேட்டிருப்பீங்க.
ரேடியோ கேட்டால் பழைய புதிய டிவியில் கேட்டிருப்போம். இன்றைக்கி பெரிய பிக்சரில் பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த எஃபெக்டை விட ரொம்ப நீ இந்த காலத்தில் எப்படி இருக்கும், 2K kids எப்படி விரும்புவாங்கன்ற சூப்பராக இருக்குது. சிறுவர்கள் பெரியவர்கள் நான் ரசித்து பார்க்க வேண்டிய படம். கோடியில் ஒரு வச்சுருக்கலாம். நல்லா செமையாக இருக்குது.
வசனம்லாம் எப்படி இருந்துச்சு?
ஏன்னா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆங்கில பிக்சர் அதிகமாக இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பழைய தமிழ் வார்த்தைகள் ரொம்ப அருமையாக இருக்குது.
இதில் ஃபேமஸான டைலாக் இருக்கும், சினம் கொண்ட யானை அந்த டைலாக்
அது என்னது, நம்ம பிறருக்கு கொடுப்பதற்கு தானே அப்படின்னு
சினம்
இயல்பாக வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்ய இயல்பாக இருக்குது.
அந்த இது ஒரு டைலாக், சரியான டைலாக்,
சரியான டைலாக்காக இருக்குது.
நம்மளுடைய தேவையை மற்றவருடைய சேவை
நிறைய பஞ்ச் டைலாக்.
கண்டிப்பாக
அப்படின்னு
அது
கண்டிப்பாக மற்ற சேவையாக இருக்குது. இது ஒரு எடுத்துக்காட்டுன்னா பிறருக்கு என்ன உதவி செய்ய மாதிரி இருக்குது. இப்போ வர படங்களை அந்த மாதிரி ரசித்து தன்மை இல்லை.
எவ்வளோ.
நன்றி, வணக்கம்.
படங்கள் நிறைய இந்த மாதிரி திரும்ப வந்ததுன்னா ஒரு
இன்னும் நல்லா இருக்கும். இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அவரோட நிறம் வேறு எதுவுமே கிடையாது. MGR புகழ் வாழ்க.
இவ்வளோ நாள் பொறுத்து பார்க்கும்போது படம் எப்படி இருந்துச்சு? படம் பார்க்கும்போது
நான் சின்ன வயசில் பார்த்தேன் படம். இந்த படம் நிறைய முறை பார்த்துருக்கேன். நான் எம்ஜிஆருடைய விசுவாசி. எம்ஜிஆருடைய விசுவாசின்னா எங்கள் வீட்டில் வந்தாலும் அவ்வளோ பெரிய படம் இருக்கும். MGR நிற்கிற அளவுக்கு ஒரு படம் இருக்கும். என் சைஸில் ஒரு படம் இருக்கும். அவர் எந்த படம் வந்தாலும் முதல்ல நான் முதல்ல பார்க்கறது தான். எங்கள் வீட்டில் கூட சொல்லுவாங்க, அது மீறியும் நான் முதல் முதல்ல படம்னா MGR படம் தான். மீதி எந்த படமும் பார்க்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ கூட இந்த காலகட்டத்தில் கூட அந்த படம் விருப்பம் இல்லை. தலைவர் படம் இருந்தால நான் வந்து இந்த படத்தை ரசித்து நல்லா பார்த்தேன். இந்த சின்ன வயசில் பார்த்த மாதிரியே இந்த படம் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. சின்ன வயசில் எப்படி இருந்தோமோ ஆட்டம் பாட்டம் பாடிட்டு விசில் அடிச்சுட்டு அடிச்சுட்டு அந்த மாதிரி இருந்தது. படத்தை பார்த்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ப்ளஸ்
பார்க்கும்போது இல்லை அப்படின்றது ஒரு தோணுதா படம் பார்க்கும்போது?
அவர் இல்லைன்னொன்னே எனக்கு கண் கலங்குது, அது மாதிரி இருக்குது. எம்ஜிஆருடைய எம்ஜிஆர்னு சொல்லக்கூடாது, புரட்சி தலைவர் தான் சொல்லணும். அவர் பேரையே குறிப்பு பேசுறதுக்கு நமக்கு அருகதி இல்லை. புரட்சி தலைவர் அவர்கள் மேன்மேலும் நான் இன்னும் நிறைய படங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். பழைய படங்கள் தான் பார்த்துருக்கேன். வீட்டில் கூட டிவியில் கூட எல்லாமே இவருடைய எம்ஜிஆருடைய படம் தான் பார்ப்பேன். புரட்சி தலைவருடைய படம் தான் பார்த்துருக்கேன். இந்த படம் பார்த்ததுல பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பாடல், இந்த மாதிரி பாடல்லாம் எங்கேயுமே இதுவரையிலும் எடுக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி படங்கள் வந்து இன்னைக்கு யாரும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆபாசமான படங்கள்லாம் வருது, குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படங்களே கிடையாது. இப்போ இந்த படத்தை வந்து இந்த தைரியமா ஒரு முதல் இரவு காட்சியாக இருந்தால் கூட அது வந்து ஒரு நல்ல ஒரு சீனா, ஒரு பாடலா, அறிவுள்ள பாடலாக தான் எடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அந்த அளவுக்கு எம்ஜிஆருடைய தலையீடு அந்த படங்கள் இருக்கும்போது எப்படி இருக்கும்?
MGR அவருடைய புரட்சி தலைவர் படம் பார்க்கறதுலேயே ஒரு சுவாரஸ்யம்தான். அது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம் புரட்சி தலைவர் படம் தான் பார்க்கணும். அந்த மாதிரி லெவலில் இருக்கிறேன். அவருடைய கருத்து, அவர் சொல்கிற விதம், அவர் கருத்துகள் அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவருடைய பாணியிலே தான் நானும் வீட்லேயும் நடந்துக்கிட்டு இருக்கேன். அவரே ஒரு இப்போ தெய்வமாக நினச்சிட்டு வணங்கி வரேன். காலையில் எழுந்தவொடனே வீட்லேயே கடவுள் படம் இருக்கும், பக்கத்துலேயே MGR படம் பெரிய படமாக இருக்கும். என்னால் என்னுடைய உயரமாக சும்மா வணங்கிட்டு தான் மற்ற காரியங்களை நடத்திருக்கேன்.
அந்த பாட்டு கேட்கும்போது ஏதாவது பழைய ஞாபகம் வந்துச்சாங்க?
இது உண்மை. இது
அதுவும் அந்த பறவை போல
பாட்டு கேட்கும்போதே அந்த பாடல்கள் கூடயே சேர்ந்து தான் நான் பாடணும். அந்த பாடல்லாம் அப்படியே பாடிக்கினே இருக்கணுன்ட்டு ஒரு ஆசை.
இல்லை, பள்ளி பருவம் அந்த மாதிரி ஞாபகம் வருதா?
அது இதாக வருது, அந்த காலத்துடைய நினைவுகள்லாம் வருது. ஆனால் அந்த காலத்துலேருந்தே படம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப இப்போ பார்த்ததுக்கும் அப்போ பார்த்ததுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அப்போ சின்ன வயசில் ஆடி பாடி விசில் அடித்து அது மாதிரியே பார்ப்போம். நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லுவார். நல்ல கருத்துக்கள் சொல்லி மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் நடத்தி கொடுப்பாரு. இந்த படத்தில் நல்லா இருக்குது. நீங்கள் ரொம்ப நன்றிங்க.
நல்லா கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க, அப்பதான் அப்படியே போதும், போதும்.
படம் சூப்பராக இருந்தது.
என்ன படம் பார்த்தீங்க?
எல்லா படமும் பார்ப்பேன் நான். எம்ஜிஆர் படம்னா எனக்கு எம்ஜிஆர் படம்னா ரொம்ப பிடிக்கும். அவர் அடிக்கடி எங்கள் வீட்டாண்டெல்லாம் வருவாங்க, மீட்டிங்க்கெல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ வந்து ஆயிரத்தில் ஒருவன் சூப்பர் படம். எல்லா எம்ஜிஆர் படமும் நல்லா தான் இருக்கும்.
இல்லை, இந்த படம் உங்க சின்ன வயசுல பார்த்துருப்பீங்க, என்ன ஞாபகம் வருது படம் பார்க்கும்போது? நான் அப்போ பார்த்தேன் அப்படின்னா எப்போ
பாட்டுங்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா பாட்டுமே. ஓரமாக வாங்க, கார் வருது.
அது போயிடும் கார்.
எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கு. எல்லாமே அப்படியே தான்.
எங்க பார்த்தீங்க இந்த படம் அப்போ?
அப்போ வந்து நான் பூந்தமல்லியில் பார்த்தேன்.
என்ன எப்போ கல்யாணம் ஆன புதுசா இல்லை எப்போ பார்த்தீங்க?
விக்னேஸ்வரா தேட்ரு. இல்லை, ஒரு 8 வயசு இருக்கும் எனக்கு.
ஸ்கூல் படிக்கிற டைம்ல பார்த்தீங்க இந்த படம் பார்த்தீங்க?
ஸ்கூல் படிக்கிற டைமில் போயிருக்கேன். அதுக்கப்புறம் எப்போ வந்தாலும் எம்ஜிஆர் படம் வந்தாலும் எப்போ வேணாலும் வந்து பார்ப்பேன்.
சரி, அப்போ பார்த்தீங்க, திரும்ப பார்க்கும்போது அந்த ஸ்கூல் ஞாபகம் யாரோட பார்த்தேன்?
ஸ்கூல் ஞாபகன்றது இல்லை, அவருடைய ஞாபகம் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். எம்ஜிஆர் போஸ்டர் பார்த்தாலே எம்ஜிஆர் ஞாபகம் வந்துடும். எப்போவுமே அப்படி தான் பார்ப்போம்.
எப்போ இருந்து எம்ஜிஆர் ரசிகர் ஆனீங்க?
எனக்கு 8 வயசுலேருந்தே பிடிக்கும்.
இந்த படம் பார்த்ததுலேருந்து எம்ஜிஆர் ரசிகர் தான்.
ஆமாம், படம் பார்த்ததுல இருந்து இல்லை, அவர் மீட்டிங்க்கெல்லாம் அடிக்கடி வருவாங்க எங்கள் ஏரியாவுக்கு. அப்போத்துலேருந்தே பார்த்தா பிடிக்கும். எம்ஜிஆரை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
பாட்டெல்லாம் கேட்பீங்களா எம்ஜிஆர் பாட்டெல்லாம்? எதில் கேட்பீங்க? முன்ன ரேடியோ இருந்தது, இப்போ
நான் அங்கே கல்யாண சத்திரத்தெல்லாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் போட்டாங்கன்னா கேட்பேன்.
ஓகே. அதான் ஒரு பிறந்த நாள் அந்த மாதிரி நேரத்தெல்லாம் போய் போவீங்களா அவர் வீட்டுக்கு?
எல்லா இடமும் பார்ப்பேன்.
போய் பார்க்குறது. ஓகே
இப்போ ஏதாவது மீட்டிங்னாலும் அவங்க கட்சினாலே போயிடுவோம் நாங்கள்.
ஓகே,
எங்கள் கட்சி மீட்டிங்கானாலும் போயிடுவோம், எம்ஜிஆர் கட்சினா.
சரி.
ஆ.